தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஆண்களை கவிழ்க்க பெண்கள் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்வார்கள் இல்லையா? அப்படி செய்யும் சூழ்ச்சிகளில் 12 முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதாம். அந்த 12 விஷயங்களை பற்றி தான் சொல்ல போகின்றோம். அது என்ன 12 விஷயங்கள் என்று ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? டீஸ் செய்வது. அதிகமாக கிண்டல் கேலி என உங்களை வாட்டி எடுப்பார்கள். சம்மந்தமே இல்லாமல் கலாய்க்க செய்வார்கள். விளையாட்டை பற்றி பேசுவது. பெண்களுக்கு பொதுவாக விளையாட்டு மீது பெரிய அளவில் ஆர்வம் இருக்காது. ஆனால் ஆண்கள் விளையாட்டிற்காக தேர்வை கூட உதாசீனம் செய்வார்கள். எனவே விளையாட்டை பற்றி சந்தேகங்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். சிரிப்பது. மொக்கை ஜோக்குக்கு கூட கெக்கா பிக்காவென ஓயாமல் ஊரை கூட்டும் அளவிற்கு சத்தம் போட்டு சிரிப்பார்கள். வழி கேட்பது. வழி தெரியவில்லை, என்னுடன் வருகிறாயா என மறைமுகமாக உங்களை தங்களுடன் அழைத்துச் செல்ல ரூட்டு போடுவார்கள். கண்களை பார்ப்பது. பேசும்போது 99% ஷார்ப்பாக உங்கள் கண்களையே பார்த்து கொண்டிருப்பார்கள். துடுக்காக இருப்பது. உங்களுடன் வெளியே செல்வது, பேசுவது, நேரம் செலவழிப்பது என அனைத்திற்கும் துடுக்காக செயல்படுவார்கள். தொட்டு பேசுவது. பெண்கள் அவ்வளவு சீக்கிரமாக தொட்டு பேச மாட்டார்கள், நெருங்கிய நண்பர்களாக இருப்பினும் கூட. ஆனால் தாங்கள் விரும்பும் ஆண்களை செல்லமாக தொட்டு பேசுவார்கள். சூட்சமமான புன்னகை. இதழ்களின்றே பூத்த ரோஜா மீது கோர்த்து நிற்கும் பனித்துளி போல அழகாக சூட்சமமாக ஒரு புன்னகையை உங்கள் மீது தினமும் தூவிச் செல்வார்கள். அன்பு பரிசு. காரணமின்றி அவ்வப்போது உங்களுக்கு பரிசு தருவார்கள். இதை வைத்து நீங்கள் அந்த பெண் உங்களை காதலிக்கிறார் என முடிவு செய்து விடலாம். முகபாவங்கள். உங்களிடம் பேசும்போது மட்டும் நவரசத்தையும் தாண்டி பல ரசங்களையும் வெளிப்படும். கியூட் என்ற பெயரில் பல வகையிலான முகபாவங்களை வெளிப்படுத்துவார்கள். முடியுடன் விளையாடுவது. நீங்கள் பேசும்போது முடியை கோதி விட்டுக் கொண்டே ஓர் பார்வையை உங்கள் மீது படர விடுவார்கள். முன்னுரிமை. குறுஞ்செய்தி அனுப்புவதில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையில் அந்த நாளில் நடந்த அனைத்து செய்தி மற்றும் விடயங்களையும் உங்களுடன் தான் முதலில் பகிர்ந்து கொள்வார்கள். இப்படி இந்த 12 விஷயங்கள் பெண்கள் ஆண்களை கவிழ்க்க செய்கின்ற விடயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெண்களே, இந்த 12 விஷயங்கள் ஆண்களை கவிழ்க்க நீங்கள் செய்கின்ற விடயங்களா? உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருக்கிறதா? அப்படி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan24.com இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, Tamilan 24.com.